ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். ஒன்று. சம்பவ காண்டம். அதில் இருபத்தி இரண்டு. பார்வதி கல்யாணம். பரமசிவனின் உத்தரவின் பேரில் விஷ்ணு பகவான், பிரம்மதேவன், தேவேந்திரன், சூரியன், அஷ்டவசுக்கள், ஏகாதச ருத்ரர்கள், துவாதசாதித்யர்கள், அஸ்வினி தேவர்கள், வசிஷ்டர் முதலான பிரம்ம ரிஷிகள், நாரதர் முதலான தேவ ரிஷிகள், ஜனகர் முதலான யோகிகள், சித்தர்கள், வித்தியாதரர்கள், நாகர்கள் ஆகிய அனைவரும் பிறை சூடிய பெம்மானான சிவபெருமானைச் சுற்றிலும் வினோதமான ஆசனங்களில் அமர்ந்து கொண்டார்கள். அவர்களைப் போலவே மகேஸ்வரனைச் சுற்றியிருக்கும் ஆசனங்களில் உலகத்திலுள்ள சப்தமாதர்கள், வனப்பு மிகுந்த தேவர்களின் பத்தினிகள், சகல முனிவர்களின் பத்தினிகள், தேவ கன்னியர், அப்சரஸ் கூட்டங்கள், அதிதி தேவி, திதி தேவி, தக்ஷனின் புத்திரிகள் ஆகிய அனைவரும் அமர்ந்து கொண்டார்கள். அதன் பிறகு பர்வதராஜன் தன் பட்டமகிஷினி மேனையுடன் நகரிலுள்ள சுமங்கலிப் பெண்களைக் கொண்டு பார்வதி தேவியை அதி அற்புதமாக அலங்கரித்தான். மணப்பெண்ணான பார்வதியை சுகந்த மணம் கமழும் வாசனைத் தைலங்களைக் கொண்டு சுமங்கலிகள் நீராட்டினார்கள். பிறகு அவள் கையில் தாமரைப் பூவொன்றைக் கொடுத்து மங்களமான ஓர் ஆசனத்தில் கிழக்கு முகமாக உட்கார வைத்து கௌரி கல்யாண வைபோகம் என்று பாட்டுப்பாடி அளவு கடந்த மகிழ்ச்சிப் பெருக்கில் திளைத்தார்கள். பல நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புண்ணிய தீர்த்தங்களால் மணப்பெண்ணிற்கு மங்கள நீராட்டினார்கள். சங்கம், சிருங்கம், பேரி, முரவம், டிண்டிமம் முதலான வாத்தியங்களின் இன்னிசை முழக்கத்தினிடையே பார்வதி தேவியை அலங்கரித்து மணமகரான பரமசிவனின் அருகில் அழைத்து வந்து உட்கார வைத்தார்கள். தேவர்களுக்கு தேவனான பரமேஸ்வரன் திவ்யமான சிம்மாசனத்தில் புது மணப் பெண்ணான பார்வதி தேவியோடு அமர்ந்திருந்த காட்சியானது மேருவின் உச்சியில் ரோகிணி.
தேவியுடன் கூடியிருக்கும் சந்திரனுக்கு இணையாகத் தோற்றமளித்தது. அப்போது நன்கு அலங்காரம் செய்விக்கப்பட்டு பலவிதமான நவரத்தினங்களாலும் வாசனை நிறைந்த மலர் மாலைகளினாலும் புனையப் பெற்று தங்கச் சங்கிலியுடன் விளங்கும் பொன் ஊஞ்சலில் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் ஒன்றாக அருகருகே அமர்ந்து கொண்டு பொன்னூஞ்சல் ஆட வேண்டுமென்று மகாவிஷ்ணுவும் மற்ற தேவர்களும் பரமேஸ்வரரிடம் வேண்டிக் கொண்டார்கள். அவர்கள் விருப்பப்படியே பரமசிவனும் பொன் ஊஞ்சலில் ஏறி உட்கார்ந்து கொண்டார். உடனே பர்வதராஜன் தன் மகள் பார்வதியை மெல்ல அழைத்துக் கொண்டு போய் மணமகன் பக்கத்தில் பொன்னூஞ்சலில் உட்கார வைத்தான். அச்சமயம் தும்புரு, நாரதர் ஆகிய இருவரும் மகிழ்ச்சிப் பெருக்கோடு பாடல்களைப் பாடினார்கள். பிறகு உலக சம்பிரதாயப்படி மங்கள தீபங்களால் பூஜித்து வணங்கினார்கள். அப்போது மணமக்களை நோக்கி மேனை தன் சக்களத்திகளோடு விரைந்து வந்தாள். அவள் மணமக்களின் பாதங்களை பாலினால் கழுவினாள். பிறகு பரமசிவனும் பார்வதி தேவியும் ஊஞ்சலிலிருந்து கீழே இறங்கி ஜோடியாக கல்யாண மண்டபத்தினுள் சென்று அமர்ந்தார்கள். அப்போது அந்தணப் பெருமக்கள் வேத மந்திரம் ஜபித்தார்கள். ஹிமவான் தன் பட்டமகிஷியான மேனையோடும் புத்திரர் உற்றார் உறவினர்களோடும் பரமசிவனின் திருவடிகளை பயபக்தியோடும் அலம்பி அந்த தீர்த்தத்தை அருந்தி சிரசிலும் தெளித்து கொண்டான். பிறகு மகேஸ்வரனுக்கு பக்தி சிரத்தையோடு முறைப்படி மதுவர்க்கம் அளித்து மணப்பெண்ணுக்கு கல்யாணப் புடவையை உடுத்துவதற்கு முன்னால் மாப்பிள்ளைக்கு கோடி வஸ்திரத்தை வழங்கினார். அதன் பிறகு மணப்பெண்ணான பார்வதி தேவியின் திருக்கழுத்தில் மங்கள ஆபரணங்களை அணிவித்தார்கள். இந்த ஏற்பாடுகளெல்லாம் ஆனதும் பர்வதராஜன் பொன்மயமான கிண்டியில் நீரை நிரப்பி எடுத்து தேவர்கள் நிறைந்திருக்கும் அந்த திருச்சபையில் தேவதேவனான பரமசிவனை வஸ்திராபரணங்களினால் பூஜை செய்து வணங்கி வழிபட்டு அந்த மகேஸ்வரனுக்கு தன் அருமை புதல்வியான பார்வதி தேவியை நீர் வார்த்து மந்திரங்கள் ஓதி சாஸ்திர விதிப்படி கன்னிகாதானம் செய்து கொடுத்தான். சர்வாபரண பூஷிதையும் சர்வ மங்களங்களினால் சோபிக்கிறவளுமாகிய என் கன்னிகையை பார்வதியை சர்வேஸ்வரனாகிய தங்களுக்கு கன்னிகாதானம் செய்கிறேன். தேவசனே, என் குமாரத்தியை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு சாயுஜ்ய பதவியையும் தாங்கள் மனமுவந்து அளிக்க வேண்டும் என்று பர்வதராஜன் வேண்டிக் கொண்டான். பரமசிவனும் சர்வலோக நன்மைக்காக பார்வதி தேவியைக் கன்னிகாதானமாக ஏற்றுக் கொண்டார். அப்போது ஜெய விஜயீ பவ என்ற மங்கள கோஷம் வானளாவி எழும்பி முழங்கியது. மகேஸ்வரனும் மிகுந்த மகிழ்ச்சியோடு பார்வதி தேவியின் கரம் பற்றினார். அப்போது அசையும் அசையாப் பொருட்கள் முதலான சகல உலகங்களும் பெரிதும் உவகையடைந்தன. தேவர்கள், முனிவர்கள், பிரம்ம கணங்கள், யோக ஞானிகள் ஆகிய அனைவரும் பார்வதி பரமேஸ்வரனை பக்தி சிரத்தையோடு வணங்கி நமஸ்கரித்தார்கள். அப்போது பார்வதி பரமேஸ்வரனின் திருக்கல்யாண மகோற்சவத்தை கண்டு களிக்கும் பொருட்டு சகல உலகிலுள்ள மக்களும் அங்கே வந்து கூடியிருந்ததால் பூமி பாரம் தாங்க முடியாமல் தெற்கு திசையில் உயர்ந்தும் வடக்கு திசையில் தாழ்ந்தும் போய்விட்டது. அதைக் கண்ட மக்கள் அனைவரும் அளவு கடந்த பீதியடைந்து நடுநடுங்கினார்கள். தாங்கள் பூமியிலிருந்து சரிந்து கீழே விழுந்து விடுவோமோ என்ற பயத்தில் தேவர்களும் தபோதனர்களும் வருந்தி சூலபாணியான பரமேஸ்வரனைத் தஞ்சமடைந்து அவரை மீண்டும் மீண்டும் வணங்கித் துதித்தார்கள். சம்போ மகாதேவனே, தயாநிதியே, எங்களுடைய பாரம் தாங்காமல் பூமியானது வடக்குப் பக்கமாக கீழ்நோக்கிச் சரிகிறது. தேவதேவனே, நாங்கள் அனைவரும் கீழே விழுந்து விடாதபடி தாங்கள்தான் விரைவில் கருணை புரிய வேண்டும். தங்களுடைய மகிமையால் பூமியை சரிந்து விழாதபடி சமமாகச் செய்துவிட வேண்டும் என்று தேவர்கள் அனைவரும் ஈஸ்வரனிடம் வேண்டி நின்றார்கள். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.